நம்முடைய தென்னிந்தியாவிலே நம்மால் கவனிக்கப்பட வேண்டிய நிறைய கோவில்கள் இருக்கின்றன, நிறைய குளங்கள்லாம் இருக்கின்றன. அதுபோக இது போன்ற இடத்திலே, காஷ்மீர் போன்ற இடத்திலே, நார்த் ஈஸ்ட் திரிபுராவிலே பிலக் என்று ஒரு இடம் இருக்கிறது, ஊனக்கோட்டி என்று ஒரு இடம் இருக்கிறது. அருமையான சிற்பம், மகாபலிபுரம் சிற்பம் போன்று அந்த கங்காவதரணம் செதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஊனக்கோட்டி என்கிற இடத்திலே, பிலக்கு என்கிற இடத்திலே அந்த சூரியனுடைய விக்கிரகம் இருக்கிறது. இப்படி பல கோவில்கள் இருக்கின்றன. அந்த மொஹஞ்சதாரா ஹரப்பாங்கிறதெல்லாம் எப்படி இருந்திருக்கும், அதையும் நாம இந்த அனுமானத்தின் மூலமாக அதை நாம் ஒரு யோசிச்சு பார்க்கணும். இப்படி பல கோவில்கள் இந்த பாரத வருஷே பரத கண்டே என்று நாம் சங்கல்பத்திலே எதை சொல்கிறோமோ, இந்த பாரத வருஷத்திலே பரத கண்டத்திலே பல கோவில்கள், அருமையான கோவில்கள் இருக்கின்றன. குகை கோவில்கள் இருக்கின்றன, குடவரை கோவில்கள் இருக்கின்றன. இப்படி இந்த அருமையான கோவில்களை கட்டட ரீதியாகவும் சரி, பூஜை ரீதியாகவும் சரி, பக்தி, வேதங்கள், உபனிஷத்துகள், சாஸ்திரிய சங்கீதம், பரதநாட்டியம், தெருக்கூத்து போன்ற கலைகள் மூலமாகவும் சரி, இதையெல்லாம் மறுபடியும் நாம் நல்ல நிலைக்கு, நல்ல பிரகாசமான நிலையிலே கொண்டு வருவதற்கு நமக்கு உரிமை இருந்தாலும் உரிமம் இல்லை. ஹரஹர சங்கர்.